தமிழ் பேசுவனா நாற்பது சதவீதம் இங்கில கலந்து கலந்து பேசியிருக்கோம் தமிழ் அழகிய தமிழ் மகளும் தமிழே பேசு நல்லா வருவோம் தமிழும் மிக அழகானது அந்த பேர்லாம் சொல்லி அந்த நாட்டி விடாதுங்க அதான் அயோட்டி நம்ம தாண்ட அந்த அப்படினு சொல்றாங்க ஆறு கண்டன்ட் போகிற வேலை ஆச்சு ரொம்ப கிழக்கு வைக்கோ கத்தனாரு கண்ட்னார் கண்டனார் அப்புறம் நம்ம கண்டிப்பா கண்டுக்கு வந்துறாங்க அப்போ ஒரு கண்டன பாட்டி அவர் பேங்க்ல வந்தது அப்படின்னு போட்டு விட்டான் அரண் நிமிஷம் எங்க ரங்கராஜன் சார் படத்துல கூட அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குனர்கள் அருமை சகோதரர் ரவிக்குமார் கொடுத்தார் அவர்கிட்ட ஒர்க் பண்ணிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது சதைவு இருக்கான்னு பாருங்க அதனால ரங்கராஜன் சார் மதர் லாண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட் இன்னும் படம் தண்ணி படம் தான் ஹிட் சாங்ஸ் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் நோவல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதலாக கொஞ்சம் மோதலாக இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் எல்லாரும் உட்காந்து பார்த்து ரசிக்கலாம் நான் படங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம் செல்லமணி படங்கள் பார்த்திருக்கோம் கொஞ்சம் கூட வர இருக்கு தமிழ்நாடு இருக்காது தலைச்சி வேணும் ஆடியன்ஸ் அது அது கூட ரொம்ப அற்புதமான ஒரு டேரக்டர் வெற்றி பெற டேரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் தவறான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமா நடந்துக்கிட்டேன் ஹீரோ ஹீரோனு மாட்டாங்க மேடையில டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல ஆளுங்க உதயகுமார் பேரரசு சார் பாகிபாய் சார் செல்லமணி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ முடிப்பாங்க ஹீரோ ஹீரோனி அதிகமா வரமாட்டாங்க சிலர்லாம் கலந்துகிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம் நன்றி அவர் ஸ்ரீகாந்தக்கும் அந்த ஹீரோயினி நல்லா அழகா இருக்கீங்க நல்ல பாவம் நல்ல பதம் அப்பதான் படம் ரந்தராஜ் சார் ராசி மிட்டவர் நிச்சயமா அந்த படம் பெருசா ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அளவை ரவிக்குமார் சொல்ல சொல்லுமணி கே வந்தராஜன் இன்னும் இருக்காங்க அப்படி சொல்ல வரட்டு இருக்காங்க தவை காப்பாத்துவதுக்கு அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் என்றுலாம் தமிழோடு வேண்டி நான் இப்ப ரெண்டு படம் சொல்றேன் அது குச்சமா எடுத்தாலும் சரி குறவா எடுத்தாலும் சரி நான் ஒரு தடவனா

அது பாராட்டு வரல பாவ நாடு இப்ப நிறைய படத்துல நம்ம ஜெய ஜெய்வ தமிழ்நாடு ஒரு தங்கச்சி பாவ அந்த பாட்டுலயே விட்டு விட்டா எது கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படியே ஒரு நாகரிக கலாச்சாரம் விரசா வேண்டாம் அது கரைச்சி அவருமே கரைச்சி இருந்தது உடை தொடர் அது கூட என்ன சார் அத கூட நான் இருக்கேன் இவர் தமிழர் இவர் தான் தமிழுக்கு வழிகாட்டி துறை வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்ல ஒரு படம் ரொம்ப நல்லா அந்த தம்பி போயிட்டிருக்க அழகே இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ் பத்து வருஷத்துக்கு தியேட்டர்ல இருக்கான் சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்ப்பேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்ப்பேன் அந்த படத்துல ஒரு ஹீரோ அது வேலைக்கு இல்லாத பையன் அப்ப அம்மா அவங்க கல்யாணம் என்ன நினைக்கிறாங்க சொல்றாங்க அவன் கிண்டல் பண்றாங்கன்னா பூட்டி ஓகே சொல்லிடுறாங்க அப்ப பெண் பாக்குற வீட்டுக்கு போறான் அந்த மாப்பிள்ள

அடுத்த நாளாவதா நம்ம ஹோட்டல் ரெண்டு பேரும் ஒரு பிராந்தி பார்த்தா பிராந்தி ரொம்ப பெரிய நேரமா இருக்கு தேடி கண்டுபிடிச்சு ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பார்த்தா பிராந்தி பார்த்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண்ண ஹீரோயின் உடைச்சி பிராந்தி ஊத்துறா அத வேணாங்கிற குடுற குடிச்சிட்டு இவ ஊத்தி இவ குடிக்கிற தமிழ்நாட்டுல இந்த நாட்டுல இப்ப நாலு நாளுக்கு முன்னால ஒரு செய்தி படிச்சா மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்ப முன்னே கூட செய்தி ஒரு அஞ்சாறு வருஷமா இது பெருசா வந்துகிட்டு காலேஜ் கேர்ள்ஸ் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவா நான் முன்பு போய் சொல்றேன் இந்த குடும்பத்தை காப்பாத்துறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் கூட பெண்கள் நல்லா கருக்கிறதால தான் குடும்பங்கள் வாழ்வு தமிழ் குடும்பம் மட்டும் உலகத்துல எல்லாமே அத அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்திய ஊற்றி குடிவா இத குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் உன் மேல என்ன கோவம் என்ன கோவம்னு பைத்து கச்சாங்க பிரயோஜனம் நிலவுக்கு என் பேர் என்னுடைய கோபம் ஏ மக்களுக்கே உன் மேலதான் கோபம் மக்களுக்கே உன் மேல கோவம் தன்ன படமெல்லாம் அப்பன கிம்பர் பண்றது அப்பன கோதவப்படுத்துறது வர்ற இளைஞர்களா எப்படி சார் நல்லா உகுந்தா அவளாம் ஆஹ் இப்படி எனக்கு ஒண்ணும் இல்ல கொஞ்சம் நகைச்சுவா ஏதோ தங்கலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போற அளவுக்கு தயவுசல் வேண்டாம் வைக்கிறேன் வைக்கிற யார் முதல் வேற இங்கிலீஷ்ல பேசிட்டு நீ சிரிக்கிற பின்னால நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர் எங்க சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவில் நல்லவர்கள் எல்லாம் வந்திருக்கீங்க வாழ்த்தா படம் நல்லா போகுது சார் சார் மக்கள் நல்லா இருப்பாங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்த்தா நல்லா இருப்பாங்க சார் பெரிய நடிச்ச படங்கள் எல்லாம் போயிடுச்சு சார் அந்த ஒரு வருஷத்துல பல படங்கள் யாருன்னு சொல்ல ஆனா பிரதிய நடிகை கேக்குது சின்ன படங்கள் எல்லாம் வச்சு போட்டுருக்கு சார் பாடா குமல் நிறைய படம் நிறைய படம்

இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் கே ரங்கராஜன் அன்பு சகோதரர் ரவிக்குமார் எல்லாரையும் தவறா அந்த மனு